வணக்கம் பிக் ஷாட்ஸ் மக்களே, எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தஞ்சாவூர். தஞ்சாவூரில் நம்ம நிற்கிற இடம் வந்து மானம்புச்சாவடின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆலக்கார தெரு அப்படின்னு சொல்லுவாங்க. மிஷன் ஸ்ட்ரீட்லாம் இருக்குல்ல, மிஷன் ஸ்ட்ரீட்லேருந்து நீங்கள் நேராக வந்தீங்க அப்படின்னா இந்த ஏரியாவுக்கு வந்து வரலாம். ஆக்சுவலாக கிட்டத்தட்ட 121 வயசுல இன்னமும் வந்து அவரின் உழைப்பால் இன்னைக்கு வரைக்கும் வந்து மக்களை கவர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மிட்டாய் தாத்தாவை இன்னைக்கு வந்து பார்க்க வந்திருக்கோம். எனக்கு வந்து ஏகப்பட்ட சஜஷன், தஞ்சாவூரோட பாரம்பரியம் அவ்வளவு போடுறீங்க, நம்ம மிட்டாய் தாத்தா வந்து நீங்கள் எடுத்து போடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு ஸ்பெஷலான வீடியோ. ஏன் அப்படின்னா இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1904-5 வந்து பிறந்திருப்பாரு. இவருக்கு இப்போ வந்து 121 வயசு. அப்பனா நீங்க வந்து அதை கணக்கு பண்ணீங்க. முதலாம் உலக போரை பார்த்தவர், இரண்டாம் உலக போரை பார்த்தவர், இந்த தஞ்சாவூர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆன அந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு நேரடியாக பார்த்தவர். ஸோ அப்போ வந்து ரொம்பவே ஸ்பெஷல் இந்த வீடியோ. டைம் எடுத்து அவர்கிட்ட பேசி கொஞ்ச நேரம் அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோவை நான் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்காக தான் இவ்வளோ டியூரேஷன் வந்து ஆயிருக்கு. ஆக்சுவலாக மிட்டாய் தாத்தாவோட லொக்கேஷனை எனக்கு முன்னாடியே வந்து அமுச்சு விட்டாங்க. பட் இப்போ தான் இன்னைக்கு வந்து எடுக்கிறதுக்காக நாங்கள் விசிட் பண்ணியிருக்கோம். நமக்கு பின்னாடி தெரியறதா மிட்டாய் தாத்தா வீடு. தாத்தாவோட பேர் வந்து முகமது அபுசலி. அங்கேயே வந்து கட் அவுட் வந்து வச்சிருப்பாங்க, முகமது அபுசலி மிட்டாய் தாத்தா 120 வயசு அப்படின்னு சொல்லி. அது வந்து மானம்புச்சாவடி, ஆடக்கார தெரு, தஞ்சாவூர் அப்படிங்கறதெல்லாம் வந்து போட்டிருப்பாங்க. நம்ம வந்து ஜஸ்ட் போவோம். போயிட்டு இந்த வீடியோ எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா தாத்தாட்ட பேச முடியுமா அப்படிங்கறதெல்லாம் வந்து தெரியல. சரி, சாக்லேட் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு இருக்கேன். அதே மாதிரி அவங்களுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளால கேட்க முடிஞ்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோல வந்து கேட்போம். தஞ்சாவூர்லேருந்து நீங்க இந்த வீடியோஸ் பாக்குறீங்க அப்படின்னா I'm from Thanjavur அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. தாத்தா வந்து நீங்க முன்னாடியே பாத்துருக்கீங்க, உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதையும் வந்து நம்ம வீடியோ கீழே மென்ஷன் பண்ணுங்க. ஜஸ்ட் அப்படியே வந்து போவோம். இதான் வந்து தாத்தாவோட வீடு. தாத்தா இருக்காங்க.
இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குன்னு வாங்க.
நான் மன்னார்குடியிலேருந்து வரேன் உங்களை பார்க்க.
மன்னார்குடியா?
நான் உங்களை
நான் மன்னார்குடி பக்கமெல்லாம் யாபத்துக்கு வந்திருக்கேனே.
வந்திருக்கீங்களா?
ஆ
சரி சரி. நான் உங்களை ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டுமா?
இருங்க.
எடுத்துக்கவா? எனக்கு ரொம்ப நாளா நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க போய் மிட்டாய் தாத்தாவை வந்து வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி.
ஆ ஆ
நான் தஞ்சாவூர்ல நிறைய வீடியோ எடுத்திருக்கேன்.
ஆ சரி.
நீங்க எத்தனை வருஷமா அந்த மிட்டாய் வியாபாரம் பாக்குறீங்க?
நான் வந்து 50 வயசுலேருந்து வந்தேன்.
50 வயசு
50 வயசுலேருந்து வந்து வியாபாரம் பண்ணுறேன்.
வியாபாரம் தான் பாக்குறீங்க.
ஆமாம், இப்போ 121 வயசு ஆகுது.
121 வயசு.
ஆமாம், இப்போ 120 வயசு நமக்கு ஒன்றும் ஒரு வயசு போகுது. இந்த தான் போர்டில் போச்சு.
அந்த போர்டில் இருக்கு. சரி சரி. நீங்க தஞ்சாவூருக்கு வந்து எவ்வளவு நாள் ஆகுது?
தஞ்சாவூருக்கு வந்தது 50 வயசில் வந்தேன்னு பாருங்களேன்.
50 வயசுல.
50 வயசில் வந்தேன். அந்த 50 வயசுலேருந்து கணக்கு. 50 வயசில் வந்தது அந்த இருக்கு 113 வயசு அந்த.
113 வயசு.
ஆமாம், நீங்கள் எங்களுக்கு ரெக்கார்டு இல்லை.
நீங்க பிறந்ததெல்லாம் தாத்தா? ஓ
எல்லாம் பர்மக்காரங்க நெருப்பு வச்சு குடிச்சிட்டாங்க வீட்டை.
ஓ
அதில் போயிடுச்சு. அந்த வயசை தான் கணக்கு கோதுமையில் வச்சு கொடுத்தாங்க.
கவர்மெண்ட்ல வச்சு கொடுத்தாங்க.
ஆமாம்.
Super super super. ரொம்ப சந்தோஷம் தாத்தா. எனக்கு மிட்டாய் தெரியுங்களா?
ஆ மிட்டாய் இல்லைன்னு அதை விட உங்களுக்கு வாங்க சாப்பிடுங்க.
எனக்கு மிட்டாய் தெரியுங்களா?
பாருங்க எப்படி இருக்குன்னு.
கொடுங்க கொடுங்க. தாத்தாக்கு கிஃப்ட் கொடுப்போம்.
எதுக்கு அப்படின்னா அவங்க வந்து இந்த வயசுலையும் உழைச்சி அவங்களுடைய அந்த வருமானத்தை வந்து பார்க்கறதுக்காக அவங்களுடைய பேரனா ஒரு சின்ன கிஃப்ட்.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க, சாப்பிடுங்க, நல்லபடியா.
ரொம்ப சந்தோஷம். இதை வச்சுங்க, நான் வந்து வாங்கி சாப்பிட்றேன். தாத்தா எவ்வளோ?
அது வந்து 50 ரூபா ஆகும்.
50 ரூபாயா?
ஆ,
இந்தாங்க.
நல்லா இருக்கணுங்க, நல்லா இருக்கும்.
இது வந்து உங்க பேரன் வந்து உங்களுக்கு கொடுக்கறது.
பேர பிள்ளை கொடுத்து சரி, ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா நீங்கள் என்னைக்கு வந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தலாம்டா.
சரி சரி. ஆ
இஞ்சி வாங்கி வச்சுருக்கேன், அது இஞ்சி மரப்பை போடுவேன்.
ஆ இஞ்சி மரப்பா போடுவீங்களா?
ஆமாம், அது போட்டால் நல்லா காரமாக இருக்கும்.
ஓ.
அதை வந்து சாப்பிட்றதாக்க எல்லாருமே இங்கே வந்து வாங்கிட்டு போவாங்க.
ஆ ஆ
அதில் மாவு கலப்புல அது கலப்புலாம் இல்லை, சொந்தமாக அந்த இது எல்லாம் போடுற இஞ்சி மரப்பு வந்து இஞ்சி, ஏலக்காய், ஜீனி, அந்த 3 தான் போடுவேன்.
எதுவும் கலப்பெல்லாம் கிடையாது. ஆ ஆ ஓகே ஓகே.
அது வாங்கி நாளை நாளை தான் போடுவேன்.
ஆ
நீங்கள் எங்கேருந்து வந்துருக்கீங்க?
மன்னார்குடி.
மன்னார்குடியா?
மன்னார்குடி.
மன்னார்குடி பக்கம் இந்த பெரிய கோயில் பக்கம்லாம் வந்து விற்றுருக்கேனே.
ஓ, அங்கே வந்திருக்கீங்களா?
நான் வந்து விற்றேன்.
ஆ ஆ
நீங்கள்லாம் இப்போ சின்ன பிள்ளையா இருக்கீங்களா நம்ம?
இல்லை, நான் அப்பெல்லாம் பிறந்திருக்கவே மாட்டேன்.
அப்போ சரி,
எனக்கு 29 வயசு ஆகுது.
79 வயசு ஆகுதா?
ஆ
ஆ, பரவாயில்ல. அப்போ நான் வந்ததே நீங்காமல் கண்டுக்கிட முடியாது, பார்க்க முடியாது.
நான் பிறந்திருக்க மாட்டேன்.
ம், நல்லா இருப்பீங்க நீங்கள் எந்த நேரம் இருந்தாலும் சரி. ஏன்னா இப்போ என்னோட குடும்பம்லாம் எல்லாம் வெட்டி போட்டாங்க பர்மாவில்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஆ பர்மால.
ஆமாம், 2 பிள்ளை, சம்சாரம், மாமு மாமியார், மருமகன் என் கண்ணுக்கு முன்னாலே வெட்டினான்.
ம் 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 ஆ
என்ன அவங்கெல்லாம் ஒரு காட்டு மனுஷங்க. அந்த காலத்தில் இலை கட்டுவாங்க, இந்த மாதிரி கையெல்லாம் கட்ட மாட்டாங்க.
ஆ இலை கட்டுறது.
இலை கட்டிட்டு தான் அவங்க இருப்பாங்க. அதில் வந்துக்கிட்டு என்னன்னாக்கா, வெள்ளைக்காரன் வந்து மவுண்ட் பேட்டன் அவன் இந்தியா சுதந்திரம் கொடுக்கும்போது அவன் பர்மாவை சுதந்திரம் கொடுத்தான்.
ம் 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 ம்
அவன் அதில் வந்து பர்மாவில் வந்து என்னன்னாக்கா, பர்மா வந்து வெள்ளைக்காரன் இருக்கும்போது இராணுவ வேலை பார்த்தாங்க, போலீஸ் வேலை பார்த்தாங்க, ஆஃபீஸில் வேலை பார்த்தாங்க.
ம் ம்
அதில் கொஞ்சம் படிச்சிருந்தாங்க. அந்த படிப்பில் அவனுக்கு சுதந்திரம் கொடுத்தான்.
ஆ
சுதந்திரம் கொடுக்கவும் அங்கே பவுன் விளையுது, வெள்ளி விளையுது பர்மாவில்.
ஆ
அதெல்லாம் வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு போயிட்டான்.
ஓ.
ஏன்னா அப்படி இருந்ததுக்கு நம்ம இந்தியாக்காரவ எல்லாம் வசதியாக இருக்கா இல்லை, நம்ம எப்படி இருந்தாலும் அவங்கள கிளப்பி விட்டுறணும்னு சொல்லி இந்த மாதிரி செஞ்சு கிளப்பி விட்டாரு.
ஆ ம் ம்
அப்புறம் என்ன செய்யறது, நாங்கள்லாம் அந்தமான் கப்பலில் வந்தோம்.
அந்தமான் கப்பலில் வந்தீங்க அப்ப?
ஆமாம், எல்லாம் குடும்பத்தெல்லாம் எல்லாம் காலி பண்ணி தானே இங்கே அந்தமான் கப்பலில் வந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ. இப்போ உங்க கூட இங்க யார் இருக்கா?
என் கூட யாருமே இல்லைங்க.
நீங்க தான் உங்களை பாத்துக்கிறீங்களா?
அப்படி இல்லை, எனக்கு ஜாமான் அம்மா வாங்கி கொடுக்கறதுக்கெல்லாம் ஆள் இருக்குது.
ஆ ஆ
நாங்கள் தேங்காய் எங்கே வாங்க போகணுன்னா ஆட்டோவில் போவேன், ஆட்டோவில் தான் வருவேன், போயிட்டு வந்துடுவேன்.
ஆட்டோல போயிட்டு வந்துடுவீங்க. ஆ
இந்த சில்லறை ஜாமான் வாங்கினோம்னா நம்மளுக்கு துணைக்கு ஆள் இருக்குது.
ஆள் இருக்கு.
ஆமாம், வாங்கி கொடுத்துருவேன்.
ஆ வந்து அவங்க வாங்கி கொடுத்துருவாங்க. ஆ
நம்ம அவங்களுக்கு என்ன மட்டும் ஏன் சாப்பாடு போட்டு கொடுத்தாக்கா வேணான்ருவாங்க.
ஆ
டீ மட்டும் குடிக்கிறேன்ட்டு டீயை வாங்கி குடிச்சிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ
அதான் சும்மா சொல்லுங்க, ஒரு கை ஏந்தாலும் கொடுத்துட்டு போகிறாங்க.
ஆ.
நல்லபடியாக அரி போவான்லேருந்து வரீங்க சாப்பாடு.
சாப்பிட்டீங்களா காலையில? ஆரியபவன்லேருந்து வந்துடும்.
ஆமாம் ஐயா, 5-6 வருஷமாக கொடுக்குறாயே.
Super super super.
இப்போ வரும் அந்த பையன் கூட இங்கே இருக்குங்க.
ஆ
இப்போ வரும் இந்த 12 ஆச்சு.
ஆ ஆ
இப்போ பாருங்கள், நீங்கள் நிற்கிற நெருக்கடி வந்துடும்.
ஆ சரி சரி சரி. ஆ 7 வருஷமா கொடுக்குறாங்க.
ஆமாம், 7 வருஷமாக கொடுக்குறாய். ம், ரொம்ப சந்தோஷம்.
ரொம்பவே சந்தோஷம் தாத்தா. ஆ
நீங்கள் வண்டியெல்லாம் சந்தோஷம் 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 எல்லாம்.
ஆ. நான் ஊருக்கு வந்தா, தஞ்சாவூர் வந்தா நான் உங்களை பார்க்க வரேன் இனிமே.
கண்டிப்பாக வாங்க.
ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்க.
இது ஒன்று எடுங்க, 3 சத்தம் போடுவேன், அதை எடுங்க. இல்லையா அங்கே சொல்லவா இருக்கிறீங்களா?
ஆ சொல்லுங்க, அங்க பார்த்து சொல்லுங்க. ஆ
இப்போ போடுற சத்தம் அங்கே, என்னோட சத்தம் அங்கே அதில் கேட்கணும்.
கேட்கும்.
ஆ, மிட்டாய் மிட்டாய் மிட்டாய்.
ஆ சூப்பர். எங்களால கூட இந்த அளவுக்கு சத்தம் போட்டு இது பண்ண முடியாது. நல்ல ஒரு குரல் உங்களுக்கு. ரொம்ப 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 சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
கடவுளோட துணையில் இருக்கேங்க நான் இப்போ.
ம் உண்மைதான்.
கடவுளுன்னா அல்லா ஒன்று இல்லை ஒன்று தான்.
ஆ
என்ன அவர் துணையாக இருக்காரு நம்மளுக்கு. என்ன செஞ்சாலும் நம்மளுக்கு எந்த வியாதியும் இல்லை, எந்த இதுவும் இல்லை.
ம் ம்
ஆமாம், நான் நல்லா இருக்கேன். வர்றவங்க கூடலாம் இந்த பாருங்க, இதா போட்டிருக்கேன் பாருங்க, அங்கே புரியலுக்கு அந்த மாதிரி இல்லை.
ம் ஆ ஆ மாடியில குருவிங்களுக்கு போட்டிருக்கீங்களா?
இதா பற்றியெல்லாம் குருவியலுக்கு செய்கிறேன்.
குருவிக்கு.
வடையிலேருந்து நான் போடுவேன். அது 100 150 குருவி வண்டி சாப்பிட்டு அந்த மாதிரி செய்கிறேன்.
ஆ ஆ சாப்பிட்டுட்டு போகுது.
யாரும் பணம் நிறையா கொடுத்தாக்கா அரிசி கிரிசியை வாங்கி நான் ஒண்டியாக சாப்பிட மாட்டேன்.
ஆ ஆ.